ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது பாலியல் மடைமாற்றம். இந்த பாலியல் மடைமாற்றம்னா என்ன? நாம் இதை தவறாகவே செய்து கொண்டிருக்கிறோமே. பாலியல் மடைமாற்றம் என்பது பாலியலுக்கு பதில் செய்யக்கூடியது. ஆனால் நாம் பாலியல் மடைமாற்றம் என்று சொல்லிக்கொண்டு தவறான பாலியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். பாலியல் மடைமாற்றம் என்பது ஆண் பெண் உறவிலிருந்து வேற உறவுக்கு இல்லை, வேற செக்ஸுக்கு இல்லை. அது நம் மனதை ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடியது பாலியல் மடைமாற்றம். நீங்கள் பார்த்திருக்கிறதா, அப்துல் கலாம் அவர்கள், அன்னை தெரசா அவர்கள், காமராஜ் அவர்கள், இவர்களெல்லாம் நம்முடைய பாலியலை மடைமாற்றம் செய்து அந்த எண்ணங்களை பூரா மக்களுக்காக சேவைக்காக அர்ப்பணித்தவர்கள். ஓசோ சொல்லுவார், சிற்றின்பத்தில் பேரின்பம் காணலாம்னா எப்படி? சிற்றின்பத்தை அந்த முழுமையாக செய்வதை விட்டுவிட்டு அந்த உணர்வுகளை பெற்று அதை மடைமாற்றமாக வேறு தொழில்களுக்கோ வேறு சிந்தனைகளுக்கோ மாற்றி அமைப்பது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். 8 படித்த மாணவர்கள் நாம் படிப்பு படிப்பு என்று படிப்பிலே போடுகிறோம். வேற தொழிலிலே ஈடுபடுத்த வேண்டும். அவருடைய மனசை எல்லாம் அந்த பாலியல் எண்ணங்களுக்கு உள்ளே உளுந்து விடாமல் வேறு வேறு தொழில்களில் படிப்புகளில் அவர்களுக்கு ஈடுபடுத்த வேண்டும். அவர்களை சோம்பேறியாக வீட்டில் இருக்க விடக்கூடாது. படிப்பு மட்டுமே அறிவு கிடையாது, மற்ற விஷயங்கள் அனுபவங்கள் நிறையா இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். எங்களது குடும்பத்தில் என்னுடைய பிள்ளைகள் படிக்கும் பொழுது படிப்பு முடிந்து வந்தவுடன் இந்த எங்கள் பகுதியில் கட்டை எடுப்பது பிரதானம். கட்டை எடுக்கிறது எங்கள் பிள்ளைகளை ஒவ்வொரு 10 கட்டை அடுக்கிட்டு தான் படிக்கணும்பே. ஏன்னா அங்கே படிச்சுட்டு வந்திருக்காங்க, அவங்களுடைய மடைமாற்றமாக அவங்க தொழில் செய்யணும். அப்படி செய்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதே மாதிரி படித்து எனது மகள் அந்த பள்ளிக்கூடத்திலேயே படிப்பில் முதலிடம் பெற்றாள். டியூஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. படித்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே வேலை பார்க்கணும்.
10 கட்டை அடுக்கணும். 10 கட்டை அடுக்கணும்னா அது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு இந்த அடுக்கிறவங்களுக்கு தெரியும், கோவில்பட்டி பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஆக பிள்ளைகளை அந்த இச்சைகளுக்கு ஈடுபட விடாமல் நாம் வேறு துறைகளில் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். பல பல தொழில்களில் ஊக்கப்படுத்தணும். அப்போ அது வந்து குறைஞ்சிரும். மகாத்மா காந்தியடிகள் மடைமாற்றம் செய்யப்பட்டவர்கள். அவர் தன்னோடு எப்பொழுதும் பெண்களை கூட வைத்து கொண்டே இருப்பார். அதை பல பேர் விமர்சனம் கூட செய்திருக்கார்கள். மற்றவர்கள் கூட இருந்து பாலியல் பேசினாலும் கூட நமக்கு ஒரு உணர்வு வரும், ஒரு சக்தி வரும். ஆனால் அந்த சக்தியை விரயமாக்கி விடக்கூடாது. அதை அப்படியே அடக்கி வேறு துறைகளில் நாம் பயன்படுத்த வேண்டும். அதுதான் பாலியல் மடைமாற்றம். நாம் செய்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஆண் பெண் உறவுக்கு பதிலாக வேறு வேறு செக்ஸை பயன்படுத்துகிறோம். அது தவறு. அது நம்மை சோரா பாய்சனுக்கு, சோரா அல்லது சிபிலிஸ் பாய்சனுக்கு கொண்டு போயிடும். அது நமக்கு நோய் வழிவகுத்து விடும். ஆகவே பாலியலை மடைமாற்றம் செய்து நல்ல தொழில்களுக்கோ வளர்ச்சிக்கோ நாம் பயன்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.